என் உயிர் மேலான ஆத்ம பந்துகளுக்கு ஆசீர்வாதம். தொடர்ந்து சகஸ்ரநாமத்தை பார்ப்போம். நேற்று மட்டும் சொன்னது ஒரு வாட்டி சொல்லிவிட்டு நீ சொல்ல நீ மூணு வாட்டி சொல்கிறேன். நீ என்ன பண்ணுற, நேற்று சொன்னது ஒரு வாட்டி அப்படியே சொல்லிவிட்டு இதையும் மூணு வாட்டி சொல்லணும், நாளைக்கு இதையும் சேர்த்து சொல்லணும். அது மாதிரி தான் டெய்லி ஒவ்வொரு நாளும். முக்கியமான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, நீங்கள் பார்க்குறவா இதனுடைய கருத்தை பதிவு பண்ணி லைக் பண்ணுங்க. திரும்பியும் சொல்கிறது, இது எந்த விதமான வேறு எதுவான இந்த இது பணம் சம்பாதிக்கணும் அது மாதிரி குறிக்கோள் இந்த யூடியூப் ஆரம்பிக்கலை. மக்களுக்கு ரீச் ஆகணும், அவங்களுக்கு தேவைக்கு ஏற்ற நம்ம தெரிஞ்ச மட்டும் பகவான் ரீச் சொல்லணுன்ற ஒரே ஒரு ஆசை, ஒரே ஒரு குறிக்கோள் தான் செய்கிறோம். லைக் பண்ணி உங்களுடைய வியூவை ஷேர் பண்ணுங்க. ஓம் சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே யஸ்தத்பிரதவக்தாத்யா பரிஷத்யா பரஷதம் விக்னம் விக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. இது மட்டும் நேற்று மட்டும் சொல்லியாச்சு. இன்றைக்கி வரது மூணு வாட்டி சொல்கிறேன். தொடர்ந்து அது மாதிரி புக்கு வச்சு படிச்சவங்க. வியாசம் வசிட்ட நப்தாரம் வியாசம் வசிட்ட நப்தாரம் வியாசம் வசிட்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே பராசராத்மஜம் வந்தே பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம் சுகதாத்தம் தபோநிதிம் சுகதாத்தம் தபோநிதிம். வியாசம் வசிட்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசம் வசிட்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். வியாசம் வசிட்ட நப்தாரம் சக்தேத் பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். இது மாதிரி மூணு வாட்டி சொல்லுங்க. அது மாதிரி நேற்று சொன்ன முந்தா சொன்ன சேர்த்து சொல்லலாம். இப்போ ஒரு வாட்டி நான் சொல்லிடுறேன். சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே யஸ்ஸத்பிரத வக்த்ராத்யா பாரிஷத்யா பரஷதம் விக்னம் நிக்னந்தி சததம் விஷ்வக்சேனம் தமாஸ்ரயே. வியாசம் வசிட்ட நப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாத்தம் தபோநிதிம். நேற்று சொன்னதெல்லாம் ஒரு வாட்டி சொல்லிட்டு இதை மூணு வாட்டி இப்போ சொன்ன மாதிரி சொல்லிட்டு வாங்கோ. நாராயண நாமமே உலகத்தில் ஒலிக்கிறோம்.
தர்மம் தழைக்கணும், அநீதி அழியணும், பாரத தேசம் புண்ணிய பூமி, ஆன்மீக பூமி பாதுகாக்கப்படணும், பாதுகாக்கப்படும். இதை உணர்ந்து நாமும் நலமாக வாழ்ந்து நாடும் நலமான வளர்ச்சி பாதையில் செல்வதற்கு எல்லாருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் நல்கணும். நான் சொன்ன மாதிரி இதை கேட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணி உங்களுடைய கருத்தை தெரிவிங்கோ. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். காஞ்சி காமகோடி மகா சுவாமிகள் பாதார விந்தங்களில் சரணம்.